தாகமாயிருக்கிறேன். அன்னை தெரேசாவின் ஐந்து வகை தாகங்கள். ஒன்று, ஆன்மாவிற்கான தாகம். ஆன்மாக்களை மீட்கும் பணியில் இறைவன் தனக்கு அழைத்தலுக்குள் அழைத்தல் தருவதாக கண்டு கொண்டார். ஆகவே ஆசிரிய பணியை துறந்து சேரிப்புறங்களில் இறங்கி ஆன்மாக்களை மீட்கும் பணியில் இறங்கினார். இரண்டு, ஏழைகளுக்கான தாகம். கடைக்காரர் ஒருவர் அன்னை தெரேசாவின் கரங்களில் காரி உமிழ்ந்த போதும் எனக்கு தர வேண்டியதை தந்துவிட்டீர்கள், பசியோடு வாடும் குழந்தைகளுக்கு தர வேண்டியதை தாருங்கள் என்று சொல்லி மற்றொரு கையை கடைக்காரரிடம் நீட்டிய அன்னை தெரேசா ஏழைகளுக்காக தனது தாகத்தை வெளிப்படுத்தினார். மூன்று, கிறிஸ்துவின் மீது தாகம். தொழுநோயாளி ஒருவரை கட்டித் தழுவி மருந்திட்ட போது கோடி ரூபாய் தந்தாலும் இதை செய்ய மாட்டேன் என்று பிரபலம் ஒருவர் சொன்னபோது பல கோடி தந்தாலும் நானும் இதை செய்ய மாட்டேன், கிறிஸ்துவை இவரில் காண்பதில் மட்டுமே இதை செய்கின்றேன் என்றார். நான்கு, ஜபத்திற்கான தாகம். அன்னை தெரேசாவின் அயராத அற்புதமான சேவைக்கு ஆற்றல் தந்தது எது என்று கேள்வி எழுந்தபோது நற்கருணை ஆண்டவரை சுட்டி காட்டினார். ஐந்து, அன்பிற்கான தாகம். பிறப்பால் அல்பேயன், குடியுரிமையால் இந்தியன், விசுவாசத்தால் கத்தோலிக்கன், அன்பினால் அகிலத்துக்குரியவராக விளங்கிய அன்னை தெரேசாவின் தாகம். மறவாமல் கருத்துக்களை